Hello Madurai three sixty viewers, நான் உங்கள் விஜய் பழனிக்குமார். ஸோ ஹியூமன் வீடியோல அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அதுல இன்னைக்கு என்ன விஷயம் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோ வந்து புக் பண்ண போறோம். ஸோ என்ன சொல்லி புக் பண்ண போறோம்னா, முக்கியமான ஒரு வேலை விஷயமா நான் வந்து போகிறேன். இப்போதைக்கு என் கையில வந்து சுத்தமா கையில காசு எதுவுமே கிடையாது, என்னை வந்து ஃப்ரீயா வந்து இறக்கிட முடியுமா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல போறோம். ஸோ இப்போ நம்ம கரெக்டா எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, மதுரை ஆரப்பாளையம் ரவுண்டானாக்கு முன்னாடி தான் கொஞ்சம் நின்றுகிட்டு இருக்கோம். ஸோ இங்க இருந்து கரெக்டா நம்ம எங்க இருக்கோம்னா, எஸ்எஸ் காலனிக்குள்ள எக்ஸாக்டா எந்த லொகேஷன் தெரியல, பட் எஸ்எஸ் காலனி ஏதோ ஒரு லொகேஷனை வந்து ஃபிக்ஸ் பண்ணி இங்க இருந்து போற போறோம். நான் வரலாம், அவங்களே பண்ணிட்டாங்க. ஹலோ
ஹலோ, சொல்லுங்கண்ணே.
அண்ணா,
ஆ ஆமாண்ணே, சொல்லுங்க.
ஆ அண்ணே, ஆமாண்ணே, தம்பி கரெக்டாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரப்பாளையம் ரவுண்ட் நான் தாண்டி நிக்கிறேனே.
எங்க போகணும்ண்ணே?
என்னண்ணே?
எங்க போகணும் நீங்க?
அண்ணே எஸ்எஸ் காலனிண்ணே.
எஸ்எஸ் காலனியா?
ஆ எண்பத்தி நாலு ரூபா காமிக்குதுண்ணே.
எவ்வளோ காமிக்குது? ஒரு நூத்தி பத்தா கொடுக்கலாமாண்ணே?
நூத்தி பத்து ரூபாயா? சரி வாங்கண்ணே.
சரி, இந்த வரேண்ணே ஒரு ரெண்டு நிமிஷத்துல.
ஆ ஓகேண்ணே. ஆ ஆமாண்ணே, கால் பண்ணி பார்த்தேன், பக்கத்தில் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டீங்க.
ஆ இந்த வந்துட்டேன்.
அண்ணே ஓடிபி வந்து எண்பது நாற்பத்தஞ்சு.
உட்காரு.
அண்ணே இல்லை, ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும்.
ஓ
ஒன்றும் இல்லை, நம்ம எஸ்எஸ் காலனி இருக்குல்ல, எஸ்எஸ் காலனிக்குள்ளே உள்ள ஒரு பேக்கரிக்கு தான் போகணும்.
ஆமாம், சரிண்ணே, போயிடலாண்ணே.
உள்ள இந்த கேக் மேனு ரெடி பண்ணுவாங்களா, அங்கே தான் போகணும், அங்கே தான் போகணும்.
சரிங்க, சரிண்ணே.
அது எவ்வளோ மொத்தம் எண்பத்தி நாலு ரூபா காமிச்சிச்சு. நீ வேறு முப்பது ரூபா சேர்த்து போட்டு என்ன நூற்றி பதினாலு ரூபா வருதா?
ஆமாண்ணே, ஆமாம் ஆமாம்.
இல்லை தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசமாக வேலை இல்லாமல் இருக்கேன், வேலை எதுவுமே இல்லை, வீட்லேயும் பிரச்சனை, சண்டை அப்படியே போய்கிட்டு இருக்கு. இப்போ கூட வீட்டில் சண்டை போட்டு தான் வெளியே வந்தேன். என்னன்னா சுத்தமாக இப்போ கையில் காசு இல்லை. இப்போ நான் என்ன சொன்னேன்னா, உங்கள் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஒரு மூணு நாளில் உங்களுக்கு நான் காசு வந்து அதை பார்த்து கொடுத்துட்றேன். நூற்றம்பது ரூபாயா கூட போட்டு விட்டுறேன். அதாவது இறக்கி மட்டும் விட்டுற முடியுமா? வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இப்போ நான் இப்போ ரொம்ப தூரம் நான் திரும்பவும் நடந்து வர போகணும். ஆல்ரெடி வீடு வந்து நம்ம வீடு பார்த்தீங்கன்னா நீங்கள் நடந்து வந்தீங்க மகரிஷி, அதுக்கு முன்னாடி உள்ள செக்கடி ஏரியா இருக்குல்ல, செக்கடின்னு சொல்லுவாங்க, அங்கே தான் நம்ம வீடு. அங்கிட்டு இருந்து அப்படியே நடந்தே வந்தேன், சரி போயிடுவோம் அப்படின்னு நினச்சேன். நான் ஆக்சுவலாக என்னன்னா அங்கே பைக்கு புக் பண்ணலான்னு பார்த்தேன், அது ஆட்டோ வந்துருச்சு. தப்பா எடுத்துக்காங்கண்ணே.
நானும் அன்றாட காட்சி தானே, இதை நம்பி தான் நான் ஓட்டுறேன். அந்த நூறுரூவா கிடைச்சாதான் எனக்கு சாப்பாடு, என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு, என் பொண்டாட்டிக்கு சாப்பாடு. நான் என்னண்ணே பண்ணுறது?
அதான் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க, ரெண்டு நாள் மூணு நாள் நான் இறக்கி விட்றேன். ஒரு நூற்றம்பது ரூபாய் கூட நான் போட்டு விட்டுறேன், கையில் காசு இருந்ததுன்னா. வேலை கேட்டு தான் போய்கிட்டு இருக்கேன். அந்த பேக்கரிக்குமே மேனேஜர் இது சூப்பர்வைசர் மாதிரி வேலை, அந்த வேலைக்கு தான் வர சொன்னாங்க.
ஓடிபியும் போட்டு விட்டீங்க.
உட்காருண்ணே, வாணே போவோம் பார்த்து.
இல்லை, கையில் காசு இல்லை, அதான் அதில் உங்கள்கிட்ட
வேற என்னண்ணே செய்ய சொல்றீங்க? வாணே உட்காருண்ணே, ஓடிபி விழுந்துருச்சு பார்த்துக்கோங்க. வாணே ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காருண்ணே வாணே.
ஒன்றும் பிரச்சனை. நான் ஆக்சுவலாக ஆட்டோ இது பைக்கு தான் புக் பண்ணலான்னு போனேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, வாணே வாணே பார்த்து வாணே. எல்லாம் வாணே.
ரொம்ப நன்றிண்ணே. இது இப்போ உங்கள் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நான் அமௌண்ட்டு போட்டு விட்டுறேன்.
விடுண்ணே, நண்பனுக்கு ஒரு வேலைன்னா நான் செய்ய மாட்டேண்ணா, நான் பார்த்துக்கிறேண்ணே. விடுண்ணே, நீ நல்லபடியாக வேலை பாரு.
ஆனால் இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இருக்கட்டும் விடுண்ணே, இருக்கட்டுண்ணே.
அண்ணே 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 காசு நம்பர் கொடுத்தீங்கன்னா ஒரு மூணு நாள் ஜிபே பண்ணி விட்டுறேன். உங்கள் ஜிபே நம்பர் தான் கொடுங்க சார்.
நான் ஒன்று சொல்கிறேன், குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை வரும், சண்டை சச்சரவெல்லாம் வரதான் செய்யும். இதுக்காக அந்த வேலைக்கு போகல அது இதுன்னு சொல்லி
இல்லைண்ணே, ஆக்சுவலாக நான் வேலைக்கு போகலை அப்படின்றதுனால தான் சண்டையே.
அப்படி இல்லைண்ணே. இதெல்லாம் நம்ம நம்மளாக இது பண்ணிக்கிறது தான். குடும்பத்தில் நம்ம பிரச்சனை இப்போ எல்லோரும் வீட்டில் சோறு போடுவாங்க, ஆனால் வெளியே ஆளு முன்னாடி சொந்தக்காரங்க முன்னாடி நம்ம தலை நிமிர்ந்து நிற்கணுண்ணே. போனேன் இந்த வேலையிலையாச்சும் ஒழுங்காக இருந்தேன், கரெக்டாக இருந்தேன், நேர்மையாக இருந்தேன், எந்த கெட்ட பழக்கமும் இருக்காதுண்ணே. போனேன் பார்த்துக்கோங்க. வரேண்ணே.
நிப்பாடுங்க அண்ணே, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வெளியே வாங்க.
சொல்லுங்கண்ணே, சொல்லுங்கண்ணே, என்னண்ணே சொல்லுங்க.
ஓ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வாங்க, ஓரமாக வாங்க. நடுவில் இருந்தோம்னா வண்டி கிண்டி வருது, பயமாக இருக்குது.
ஐயோ சொல்லுங்கண்ணே.
சரி அண்ணே, உங்கள் பேர் ஏதோ ஒன்று, காதர் சார்.
காதர் சார்.
தம்பியோட பேர் வந்து பழனிக்குமார்.
அப்படியா? சந்தோஷண்ணே.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் சொல்லுங்கண்ணே.
அதான் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமலாம் இல்லை, தம்பி ஒரு நல்ல இடத்துல வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஓ
நம்ம மதுரை த்ரீ சிக்ஸ்டி அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன்.
சரிண்ணே, சரிண்ணே,
ரொம்ப சந்தோஷமா இருக்குது நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணதில். சரி, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட காசு இல்லாமலாம் இல்லை, என்கிட்ட காசுலாம் இருக்குது.
சரிண்ணே.
இந்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்கோம். கேமரா வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த பக்கம் இந்த டிரான்ஸ்ஃபாரத்துக்கு அடியில் இருக்காங்க பாருங்க.
ஓ அப்படியா?
என்ன வெக்கப்படுறீங்க? மனிதர்களுக்குள்ள இன்னும் அந்த ஒரு மனிதத்துவம் இருக்கா? அதாவது இந்த ஹியூமானிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா? அதாவது வந்து காசு இல்லை அப்படின்னா நம்ம காசு கொடுக்குறாங்களா? இல்லை ஒரு ஆள் இந்த காசு இந்த ப்ரைட் நீங்கள் கொடுத்தீங்க பார்த்தீங்களா? இன்கேஸ் நீங்கள் என்ன கட் பண்ணி விட்டு போயிருந்துருக்கலாம், பட் பரவாயில்ல வாங்க.
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு வாழ்க்கை அட்வைஸ் வேற பண்ணீங்க. அது உண்மையே ஒரு ஒரு தரமான ஒரு விஷயம். சொந்தக்காரன் முன்னாடி நம்மளும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது, சொந்தக்காரனும் நம்ம முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. அதாவது எல்லாருமே என்ன நினைப்போம், நம்ம அவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் அண்ணன் சொன்ன ஒரு விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் நம்ம முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது, நம்மளும் அவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது அப்படின்னா. ஸோ உங்க அப்பா உங்க சூப்பராக சொல்லி கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் எனக்கு இந்த மாதிரி ஃப்ரீயாக ஒரு ரைடு கொடுத்தீங்களா, என்னை கூப்பிட்டு வந்து இப்போ நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு அந்த எஸ்எஸ் காலனி உள்ள இறக்கி விட்டுருக்கீங்களா.
சொல்லுங்கண்ணே. ஆமாண்ணே. ஆமாண்ணே, ஆமாம் ஆமாண்ணே. ஆ
ஸோ என்ன இந்த மாதிரி நீங்கள் இறக்கணும் காரணமாக எங்களோட Madurai three sixty YouTube channel காரணமாக.
சரிண்ணே. ஓ அப்படியா, சரிண்ணே.
என்ன அப்படியாவா, எதுங்க என்ன சொல்லவே இல்லை அப்படியான்றீங்க.
சொல்லுங்கண்ணே.
ஸோ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்களா? எனக்கு ஹெல்ப் பண்ணதுனால எங்கள் Madurai three sixty YouTube channel சார்பா.
ஆமாம்,
என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு சிரிப்பு வருது உங்களை பார்க்க பார்க்க.
இல்லைண்ணே, திடீர்னு கூப்பிட்டு வச்சு வெள்ளிக்காயின்லாம் கொடுக்குறீங்க.
சரி, ஒரே ஒரு விஷயம்தான், இந்த ஒரு நல்ல மனசை என்றைக்குமே யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டுறாதீங்க.
அது three sixty ரொம்ப நன்றி.